அடச்சே, சிவம் துபே இவ்ளோ நல்லா விளையாண்டு இப்படி போய் அன்லக்கி அவுட் ஆகணும் இப்படி சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்த டி டுவெண்ட்டி மேட்ச்ல நியூசிலாந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி அதிரடினா அதிரடின்னு பட்டையை கிளப்பி இருநூத்தி பதினஞ்சு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, சரி நியூசிலாந்தே முட்டை அதிரடி காட்டிருக்காங்க, நம்மளும் நல்லா அதிரடி காட்டுவோம், அபிஷேக் சர்மா மனுஷன் ஸ்டார்டிங்ல இருந்து பிரிச்சு மேய்வார்னு பார்த்தா இன்னைக்கு அவரை பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பால்ல மேட் ஹென்றி நான் அபிஷேக் சர்மாவை தான் தூக்குவேன்னு சொல்லிட்டு அபிஷேக் சர்மாவோட விக்கெட்டை எடுத்தாருங்க. சரி, அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் வந்து அவர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு, அவர் தான் ஃபார்முக்கு வந்துட்டார்ல நினைக்கும் போது அவரும் அடுத்த ஓவர்ல ஜேக்கப் டஃபியோட பால்ல அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சஞ்சு சாம்சன் இன்னைக்கு என்ன பண்ண போறாரோ அப்படின்னு நினைக்கும் போது, எப்பா இன்னைக்காவது நான் கொஞ்சம் டீசெண்டா விளாண்டுக்கிறேன்னு சொல்லி மனுஷன் இன்னைக்கு கொஞ்சம் அதிரடி காட்டினாருங்க. சரி, அப்படியே சஞ்சு சாம்சனோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆகும், சஞ்சு சாம்சனும் ரிங்கு சிங்கும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு நினைக்கும் போது சஞ்சு சாம்சனும் ஒரு கட்டத்துல சாண்டனோட பால்ல போல்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவும் வந்த மனுஷன் வந்தவொடனே சாண்டனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டு நடை கட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் ரிங்கு சிங்கும் சிவம் துபேவும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ரிங்கு சிங்கும் அதிரடியா விளையாண்டாரு, சிவம் துபேவும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது ரிங்கு சிங்கும் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தோம். அஞ்சு விக்கெட் போனவனே அவ்வளவுதான், இனி என்ன ஆக போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க சிவம் துபே இருந்துகிட்டு நான் இருக்கேன்ப்பா, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் அதிரடினா அதிரடின்னு சொல்லி பட்டையை கிளப்பினாருங்க. பதினஞ்சு பால்ல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாரு. இவர் இருக்க வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா சிவம் துபே இருக்காரு, கண்டிப்பா இவர் இருக்க வரைக்கும் மேட்ச்ல உயிர் இருக்கு, இந்தியா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்பதாங்க பாவ மனுஷன் அவர் பாட்டுக்கு நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல நின்று இருந்தாரு. அப்ப ஹர்ஷித் ராணா வந்து ஒரு பாலை வந்து ஃபேஸ் பண்ணாரு. அப்ப வந்து அந்த பாலு பவுலர்ல பவுலரோட கைப்பட்டு போய் வந்து ஸ்டெம்பிள் அடிச்சிருச்சு. அந்த சமயம் பார்த்து சிவம் துபே வந்து கொஞ்சம் கிரீஸ் லைனை விட்டு வெளியே நின்று இருந்தாருங்க. இதனால மனுஷன் ரன் அவுட் ஆயிட்டாரு. உண்மையிலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சுங்க. அடிக்க போய் அவுட் ஆயிருந்தா கூட பரவாயில்ல, அநியாயமா இப்படி அன்லக்கியா வந்து அவுட் ஆயிட்டாரு. சிவம் துபே அவுட் ஆனதுனால பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ்னால ஒண்ணுமே பண்ண முடியல. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா வந்து தோத்துட்டோங்க. பரவாயில்ல, இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை நம்ம வின் பண்ணிட்டோம். நியூசிலாந்து வந்து ஒரு மேட்சாவது வின் பண்ணிக்கிறோமேப்பா, ஆறுதல் வெற்றியாவது அடைஞ்சுக்கிறோமே அப்படின்னு இன்னைக்கு மேட்சை வந்து வின் பண்ணி இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ல முதல் வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இனி ஒரு மேட்ச் வந்து இருக்கு, அடுத்து அதுல நியூசிலாந்து என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.